Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஃபர்டிலைசர் போட போகிறதில்ல. அதுக்கு பதில் நித்தியமல்லி செடியில் நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கு சில டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நித்தியமல்லி, சந்தனமுல்லை இப்படின்லாம் பேர் இருக்கிற இந்த பூ வந்துட்டு மல்லி வெரைட்டி. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பூங்க. எப்போவுமே பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. இதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாலே போதும், நல்ல ஒரு பூக்கள் வைக்கும். ஃபஸ்ட்டு வந்து நர்சரியிலேருந்து நம்ம இந்த பூக்களை வாங்கிட்டு வரோம். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்டேருந்து கேட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மண் கலவை தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு உயிர். ஒரு செடிக்கு உயிர் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மண் கலவை தான். ஸோ அந்த மண் கலவையை நம்ம ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மண் கலவை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு Cocopeat, அரை பங்கு வர்மி கம்போஸ்ட், அரை பங்கு தொழு உரம், ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு, ஒரு கைப்பிடி அளவு போன் மீல், ஒரு டீஸ்பூன் மிக்ஸ்டு Bio fertilizer. இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இதை தண்ணி நல்லா தெளித்து விட்டுட்டு மூணாவது நாள் நம்ம செடி வைக்கணும். அப்படி வச்சோன்னா மண்ணும் வந்துட்டு நல்லா மக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வைக்கிற செடி ஈஸியாக சீக்கிரம் பிடிச்சிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுதாங்க மண் கலவை வந்துட்டு எப்போவுமே ப்ராப்பராக இருக்கணும். இப்போ நான் ரெடி பண்ணுற இந்த மண் கலவை வந்துட்டு ஒரு அஞ்சு விதமான க்ரோ பேக்கில் செட் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் நம்மளோட எப்போவுமே ஆன மண் கலவை. லைட் வெயிட் பாட்டிங் மிக்ஸு, மாடி தோட்டத்துக்காகவே ரெடி பண்ணுற பாட்டிங் கலவைங்க இது. ஸோ இப்போ வந்துட்டு மண் கலவை பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ மண் கலவைன்னு பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதை எதில் வைக்கலாம், இந்த செடியை வைக்கணும் இல்லைங்களா. ஸோ அதுக்கு ஒரு Grow back, அப்படி இல்லைன்னா தொட்டி. ஸோ Grow back வந்துட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்தது பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நித்தியமல்லி செடி வந்துட்டு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் அப்படி வரக்கூடிய பிளான்ட் இல்லைங்க. பத்து வருஷம் ஆனாலும் சூப்பராக வளரக்கூடிய பிளான்ட். அதுக்கு தேவை ஒரு சின்ன பராமரிப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்து, அது கொடுத்தாலே பத்து வருஷம் வரைக்கும் செடி வரும். ஸோ அதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் Grow back எடுத்து நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு வாரம் மாற்றினாலே போதும். ஸோ க்ரோ பேக்கு சொல்லியாச்சு. அடுத்தது சூரிய வெளிச்சம். சூரிய வெளிச்சத்தை பொறுத்த வரைக்கும் நித்தியமல்லிக்கு நல்ல ஒரு சூரிய வெளிச்சம் வேணுங்க. டைரக்ட் சன்லைட்டு வேணும். மேக்ஸிமம் எட்டு மணி நேரம் சூரிய வெளிச்சத்துலேயே அது இருக்கணும் செடி. அப்போ தான் வந்துட்டு நல்ல ஒரு பூ வந்து வைக்க ஆரம்பிக்கும். ஸோ சூரிய வெளிச்சம் வந்துட்டு பாதி ஷேடு தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரமாவது டெய்லி டைரக்ட் சன்லைட் அது கிடைக்கிற மாதிரி இடத்துல வச்சு விட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி. இந்த வெயில் காலத்தில் தண்ணி வந்துட்டு காலையில் ஒரு மக்கு, ஈவினிங் ஒரு மக்கு கொடுத்து விட்டிங்கனாலே போதுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒரு ஒன்றரை மக்கு தண்ணியும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கு தண்ணியும் ஊற்றி விடுங்க. அந்த மண் மேல் மண் வந்துட்டு ரொம்ப காஞ்சிடக்கூடாதுங்க. எப்போவுமே மண் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நல்லா லூசன் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொடுங்க. அப்போ தான் அது வேர் வழி வரைக்கும் போகும். இல்லைன்னா வேர் வந்துட்டு ஃபங்கஸ் அட்டாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் எப்போவுமே தண்ணி வந்துட்டு தாராளமாக நம்ம செடிங்களுக்கு கொடுக்கணுங்க, அதுவும் வெயில் காலத்தில். ஸோ தண்ணி வந்துட்டு காலையில் ஒரு மொக்கு, ஈவினிங் ஒரு மக்கு அப்படி கொடுத்து விடுங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரூனிங், கவ்வாத்து பண்ணி விடுறது, அதான் ப்ரூனிங். கவ்வாத்து வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு ஹார்ட் ப்ரூனிங் பண்ணணுங்க. தேவையில்லாத அந்த டெத் ஸ்டெம்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி நல்ல டார்க் ப்ரௌன் ஆகி ஒரு மாதிரி பூச்சி அடித்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெம்ஸை கண்டிப்பாக கட் பண்ணி விட்டுறணுங்க. நம்ம வந்துட்டு எல்லா மற்ற நேரத்தில் மாதத்துக்கு ஒரு வாட்டி சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணி விட்டுறலாம். சாஃப்ட் ப்ரூனிங்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூக்கள் நம்ம பறிச்சிடுறோம் இல்லைங்களா, பூக்களை பறிச்சுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டுறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு இலை விட்டுட்டு கீழே இருக்கிற இலையை கட் பண்ணி விட்டுறணும். அப்படி நம்ம கட் பண்ணி விட்டும்போது அதுலேருந்து புதிய துளிர் எடுத்து திருப்பி புதுசுதாக வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கண்டிப்பாக பூக்களை பறிச்சுட்டு கட் பண்ணி விட்டுறணும். அதுதான் வந்துட்டு சாஃப்ட் ப்ரூனிங். ஸோ இந்த சாஃப்ட் ப்ரூனிங்கை வந்துட்டு நீங்கள் எப்போல்லாம் பூக்கள் நிறைய வருது, எப்போல்லாம் பூக்களை பறிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பூக்கள் இருக்குங்களா. இந்த பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு இந்த பூக்கள்லேருந்து காம்பு பகுதி இருக்கும் இல்லைங்களா, அந்த சைடை நீங்கள் ஒரு ரெண்டு இலை விட்டு கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுதான் வந்துட்டு சாஃப்ட் ப்ரூனிங். ஹார்ட் ப்ரூனிங் வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு வாட்டி, அப்படி இல்லைன்னா ரெண்டு வாட்டி நல்லா செடியில் இருக்கிற தேவையில்லாத ஸ்டெம்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கான ஒரு க்ரோத் பூஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ வந்துட்டு ப்ரூனிங்கும் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் உரங்கள். உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நித்தியமல்லி செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம், வர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, போன்மீல், இதை நாலுத்தையுமே கலந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வச்சு விடலாங்க மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஆட்டு உரம் இருக்கு இல்லைங்களா, ஆட்டு தொழு உரத்தை வந்துட்டு மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு செடியை சுற்றி, பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு கைப்பிடி அளவு, சின்ன செடியாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி போட்டுட்டு வரலாம். அது வச்சாலும் சூப்பராக செடியால் நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. ஸோ இது வந்து திட உரம். திட உரம் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி வச்சா போதும். திரவிய உரம் பஞ்சகாவியா, மீன் அமிலம், அரிசி கழுவுற தண்ணி, அடுத்தது வந்துட்டு கஞ்சி தண்ணி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம காய்கறி வேஸ்ட்டு தண்ணி, அதுக்கடுத்தது வந்துட்டு மோர் கரைசல், தேமோர் கரைசல், இதை எல்லாமே வந்துட்டு நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு முறை இல்லை அஞ்சு நாளைக்கு ஒரு முறை கேப்பில் நீங்கள் தாராளமாக இலை வழியாகவும் வேர் வழியாகவும் கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்கும்போது நல்ல ஒரு ஊட்டச்சத்து அந்த செடிக்குள்ளே போயிட்டு ஃபர்டிலைசர் மூலிமா நம்மளுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல். பூச்சி தாக்குதல் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம செடியில் பராமரிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. நித்தியமல்லியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பூச்சி வராது. ஆனால் ஒரே ஒரு புழு மட்டும் வரும். அது என்னென்னா மல்லிப்பூக்காகவே உகந்த ஒரு புழு, பச்சை கலரில் இருக்கும், பார்க்கும்போது சரியாக தெரியாது, இலையோட இலையாக ஒட்டி இருக்கும். ஸோ அந்த புழு வந்துச்சுன்னா இலையையும் அரிச்சிரும், அதே மாதிரி பூக்களையும் நாசம் பண்ணிடும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வேப்பெண்ணெய் கரைசல் கண்டிப்பாக கொடுக்கணும். வேப்பெண்ணெய் கரைசல்னு கேட்டிங்கன்னா ஒ அஞ்சு எம்எல்லுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து இலை பின்னாடி, இலை முன்னாடி, அப்புறம் அந்த தண்டு பகுதியில் பூக்கள் வைக்கிற இடத்துலலாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். இப்படி ஸ்ப்ரே பண்ணி வரும்போது கண்டிப்பாக நல்லா வந்துட்டு பூச்சி எதுவுமே இல்லாமல் செடியோட க்ரோத்தும் நல்லா இருக்கும். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு நிறைய புழு இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். கண்டிப்பாக சாயந்தரம் நேரத்தில் தான் பூச்சி வெரைட்டி கொடுக்கணும், காலையில் கொடுக்கக்கூடாதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே நம்மளோட நித்தியமல்லி செடியில் சூப்பராக டெய்லி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற நித்தியமல்லி செடியிலையும் நிறைய பூக்கள் பூக்கும். பூத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு பூக்கள் நிறைய வைக்கோங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலுங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.